வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் எப்பயும் போலயே எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் கிச்சனுக்கிட்ட போகிறது. தினம் சொல்கிறது அதுதான். நான் வணக் கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்புக்கிட்ட போகிறது. இப்போ வந்து காலையில் தேங்காய் சாதம் போட்டு சாப்பாடெல்லாம் முடித்தாச்சு. தேங்காய் சாதம் ரெடி பண்ணி சாப்பிட்டாச்சு. முட்டை கிரேவி எடுத்து வைக்க, சாப்பாடுக்கு முட்டை கிரேவி வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு எடுத்து தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து முட்டை ஒரு ஆறு முட்டை நான் வந்து தண்ணியில் வேக வச்சாச்சு. அது ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கிறப்ப இங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அதோட பட்டை சீரகம் எல்லாம் போட்டு தாளி நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம் சின்ன பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா கூட ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். அது வதங்கிக்கிட்டு இருக்குது. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி சின்னதாக இருக்கிறதுனால நாலு தக்காளி போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு மட்டும் போட்டால் போதும். அதோட கொஞ்சம் தேங்காய், பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே போட்டு அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு பச்சை மிளகாயும் கொஞ்சம் மல்லி இலையும் இருக்கு போ போட்டு அரைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மல்லி இலை இருந்தால் போட்டு அரைச்சிக்கிடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. எனக்கு இருந்தது மல்லி இலை, அதனால் போட்டு அரைச்சி இது நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம அங்கிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலான்ட்டு அதையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். இத்தனை கூட வெங்காயமே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வத்தப்பொடி, மிளகாய்த்தூள் கொஞ்சம், காஷ்மீர் சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கிறேன் நான் வந்து. அதோட மஞ்சத்தூள், சீரகத்தூள், மல்லித்தூள், கசகசா பவுட்ரு எல்லாம் போட்டாச்சு. வீட்டில் தான் அரைக்கிறது எப்பயுமே, கடையில் வாங்க மாட்டேன். கறி மசாலா பவுட்ரு அதையும் போட்டு எல்லாம் நல்லா வதக்கிட்டு திரும்ப ஒரு நல்லா எண்ணெயிலே வதங்க விட்டுட்டு தான் மிளகாத்தூள்லாம் எண்ணெயிலே வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கவும் நம்ம இப்போ அந்த அரைச்சிட்டு வந்ததையும் ஊற்றிக்கிடலாம். ஊற்றிட்டு வந்து நல்லா ஊற்றி தண்ணி ஊற்றாமையே ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயிலே கொதிக்க விடணும். த அது கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். இப்போ அது கொ நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இங்கிட்டு முட்டை வெந்துருச்சு, அதையும் எடுத்து முட்டையும் உரித்து வச்சுக்கிடலாம். உரிக்கிற உரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலான்ட்டு எடுத்து முட்டையை உரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வர்றப்போ நமக்கு தேவையான தண்ணி, சாதத்துக்கு வேணும்னா தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம சப்பாத்திக்கு தான்னா கிரேவி மாதிரி அந்த மாதிரி நல்லா சுண்டு நாப்பில் வச்சோம்னா சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கெல்லாம். இதை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்காக தான் வச்சுருக்கேன். சாதத்துக்கும் ச செம்மையாக தான் இருக்கும். நம்ம வந்து சப்பாத்திக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப தண்ணி இல்லாமல் கொஞ்சமாக ஓரளவு வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அதுங்குள்ளே நம்ம முட்டையை உரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ முட்டை உரிச்சாச்சு. நான் வந்து நமக்கு தேவையான உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அந்த முட்டையை நான் வந்து ஆறு முட்டை போட்டிருக்கிறேன்.
எல்லாம் எடுத்து இப்போ நல்லா கொதித்து நல்லா ஒன்று போல் வந்துருச்சு. நேரத்தில் முட் முட்டையும் தூக்கி நல்லா லைட் லைட்டாக கீறி கீறி விட்டுடலாம். கத்தி வச்சு கீறி வச்சு கொதிக்க விட்டுடலாம். கொ ஒரு நல்லா கொதிச்சாதான் அந்த கிரேவி அந்த காரம் எல்லாமே உரப்பு எல்லாம் போய் உள்ளே சேர்ந்துச்சுன்னா முட்டை சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ அது மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ முட்டை குழம்பும் ரெ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சோம்னா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், முட்டை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.